பொதுவாக இந்த விபத்தை பொறுத்தவரை நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, கேட் கீப்பர் வந்து அங்கே மக்கள் சொல்கிறாங்க, கேட் கீப்பர் அங்கே இல்லை, கேட் கீப்பர் அவர் உள்ள அந்த ரூமை விட்டே வெளியில் வரல, அவர் தூங்கிக்கிட்டு இருந்தார். முறையான ஒரு அறிவிப்பு இல்லை, முழுவதுமாக கேட்டு வந்து திறந்து கிடந்துச்சு, யாருமே இல்லை, வண்டி வர்றது எங்களுக்கு எந்த சவுண்டும் கூட கேட்கல, ஏன்னா அவங்க எந்த ஹார்ன் கூட அடிக்கல.
ம். ம். ம்.
பங்கஜ் குமார சர்மாங்கிற வட இந்தியர், அவற்றை நீங்கள் கம்யூனிகேட்டே பண்ண முடியல. நீங்கள் போய் மக்கள் பேசினா அவருக்கு என்ன புரிய மாட்டேங்குது.
ம்.
இதே மாதிரியான பிரச்சனை இதுக்கு முன்னாடி திருச்சி பகுதியில் ஒரு விபத்து, இருக்கக்கூடிய ஊழியர்கள் யாருக்குமே வந்து தமிழ் தெரிய மாட்டேங்குது. அவெல்லாம் வட இந்தியாக்காரர்கள். ஸோ முழுக்க முழுக்க அந்த ரயில்வே துறையில் பணியமர்த்துவது வட இந்தியாக்காரர்களை. இப்போ நீங்கள் ஒரு விபத்து நடக்குது கேட்டோம்னா, நாங்கள் இந்தியா முழுவதும் ஒரு புதிய சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம், அதை பாதுகாக்கிறோம் எல்லாம் சொல்லிட்டு அதுக்காக பல ஆயிரம் கோடிகளை செலவு பண்ணுறாங்க, அதை வந்து டிஜிட்டலைஸ் பண்ணுறது.
ம். ம்.
ஆனால் அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும்ல. நீங்கள் ஆப்பு வேலை செய்யும், ஆப்ல இருந்து லிங்க் எல்லாம் வேலை செய்யும், ஆனா இடையில இருக்கிற தண்டவாளங்கள், அதை சீரமைக்கக்கூடிய பணியாளர்கள், இது வெறுமனே ரயில்வே துறையோடு சம்பந்தப்பட்டதில்ல, ஒரு இந்தி திணிப்புக்கானது.
ம். தண்டவாளம் வந்து பற்றம். ம்.
நாம அதான் சொல்றோம், இந்தியை திணிப்பது மாதிரி இந்திக்காரர்களையும் திணிக்கிறார்கள்.
ஓ! ம்.
இந்திக்காரர்கள்ட்ட நீங்க கம்யூனிகேட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அவர்களுக்கு ஆங்கிலமும் தெரிவதில்லை.
ஆமா.
சமீபத்துல இவர் சொன்னார், யாரு, அமித்ஷா சொன்னார், நீங்க வந்து ஃபியூச்சர்ல
இங்கிலீஷ் படிச்சா அவமானம்னு
இங்கிலீஷ் படிச்ச அவமானம்னு நினைக்கக்கூடிய ஒரு காலம் வரும் அப்படின்னு சொன்னார்.
காலம் வந்துரும்.
அதோட பொருள் என்னன்னா, ஹிந்தியை சுப்ரீமசியா காட்டுவதற்கு அதை ஊக்குவிப்பதற்கான வேலை செய்கிறார்கள்.
ம். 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 ம்.
இப்ப தூங்கியதா சொல்றாங்க இல்லையா, அவர் என்ன வேணும்னா தூங்க போறாரு?
ம். ம்.
அவர் கூடுதல் டியூட்டியா எக்ஸ்ட்ரா டியூட்டியா இருந்துச்சுன்னா அப்ப வேலை புழு காரணமாக, ஆள் குறைப்பு காரணமாக நடக்கக்கூடிய.
ம்.
இப்ப சுத்தி சுத்தி பார்த்தீங்கன்னா தனி மனித தவறு மட்டும் இல்ல, இது ஒட்டுமொத்த சிஸ்டமும் இதுல மாட்டிட்டு இருக்குது.
ஒட்டுமொத்த என்டையர் சிஸ்டம் கொலாப்ஸ் ஆயிருக்கு. ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு Suman Kavi சார். சார் வணக்கம்.
வணக்கங்க.
சார், செம்மங்குப்பம் அந்த கடலூர் மாவட்டத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு ரயில் விபத்து, பள்ளியினுடைய பேருந்து பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 50 மீட்டர் வந்து அந்த அடித்த ஃபோர்ஸில் வீசி விழுந்திருக்கு.
ம். ம்.
ரொம்ப பார்க்குமே பரிதாபமான ஒரு நிலையில தான் வந்து 5 பேர் பயணித்ததில் 3 பள்ளி சிறுவர்கள் மரணித்திருக்கிறார்கள்.
ம்.
இந்த சம்பவம் தொடர்ந்து இந்த ரயில்வேல வந்து பயணிக்கக்கூடியதுல வந்து ஒரு பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுகிறது என்ற ஒரு குற்றச்சாட்டுகள் எதிர்க்கட்சிகளால் முன்வைக்கப்படுது. இப்போது இப்படியான ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இது வந்து கேட் கீப்பர்னுடைய தவறு அப்படி என்று சொல்லப்படுது. பல டெக்னிக்கலான பல விஷயங்களும் சொல்றாங்க. இது வந்து முழுக்க முழுக்க யார் சார் ரெஸ்பான்சிபிலிட்டி? இந்த விபத்தை எப்படி பார்க்குறீங்க?
பொதுவாக இந்த விபத்தை பொறுத்தவரை நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, கேட் கீப்பர் வந்து அங்கே மக்கள் சொல்கிறாங்க, கேட் கீப்பர் அங்கே இல்லை, கேட் கீப்பர் அவர் உள்ள அந்த ரூமை விட்டே வெளியில் வரல, அவர் தூங்கிக்கிட்டு இருந்தார். நீங்கள் அந்த கேட்டை பொறுத்தவரையிலும் எப்படின்னா இன்டர்லாக்கிங் சிஸ்டம்னு சொல்லி ஒரு சிஸ்டம் வந்து அவங்க, அதாவது 2023 ஒடிசா பாலசோர் விபத்துக்கு பிறகு இந்தியா முழுவதும் சிஸ்டத்தை வலுப்படுத்தி நாங்கள் வந்து சிறப்பாக பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த இன்டர்லாக்கிங் சிஸ்டத்தின் மூலம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேட்டு மூடலை அப்படின்னா சிக்னலே விழாது. ஸோ வண்டி அங்கேருந்து வர்றதுக்கு அனுமதியே கிடைக்காது. ஆனால் இந்த இதை பொறுத்தவரை அப்படி முழுவதுமாக இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா கேட்டுகளும் அந்த இன்டர்லாக்கிங் சிஸ்டத்துக்குள்ளே வரல. இவங்களுக்கு மேனுவலாக நான் இன்டர்லாக்கிங் சிஸ்டம், அதாவது ஏற்கனவே இருந்த பழைய முறை, நீங்கள் மேனுவலாக அங்கேருந்து தகவல் சொல்லி அந்த கேட்டை இழுத்து மூட சொல்லுவாங்க. ஸோ அன்றைக்கு பணியில் இருந்த பங்கஜ் குமார் சர்மா அப்படிங்கிற அந்த வட இந்தியர் தான் வந்து இதில் இருந்திருக்காப்புல.
பங்கஜ் குமார் சர்மா. ம்.
ஸோ அவர் பணியை சரியாக செய்யலைங்கிறது ஒரு விஷயம். இன்னொன்று, நாங்கள் எல்லா பக்கமும் பாதுகாப்பு இதை உத்தரவாதப்படுத்துகிறோம், அதனால் வந்து சிறப்பாக இன்டர்லாக்கிங் சிஸ்டம் கொண்டு வரோம் அப்படின்னு சொன்னதில் அது முழுவதுமாக நிறைவடையாமல் ஒரு சின்ன பகுதி, அந்த பகுதியில் நான் இன்டர்லாக்கிங் சிஸ்டத்தில் இந்த இது இருந்ததுனால ரெண்டும் சேர்ந்து நடந்திருக்கிறது. வண்டி வந்ததுக்கான எந்த அறிகுறியும் இல்லை. அதனால தான் கிராஸ் பண்ணுவோன்னு சொல்லி நீங்கள் அந்த அடிபட்ட நிலையில் இருந்த அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்த நிலையிலேயே பேட்டி கொடுத்துருக்காரு ஓட்டுநர், வேன் டிரைவர்.
ம். அந்த ம். வேன் டிரைவரும் குடுத்திருக்கிறாரு.
நான் ரெகுலராக போகிற ஏரியா தான், சரியான முறையான ஒரு அறிவிப்பு இல்லை, முழுவதுமாக கேட்டு வந்து திறந்து கிடந்துச்சு, யாருமே இல்லை, வண்டி வர்றது எங்களுக்கு எந்த சவுண்டும் கூட கேட்கல, ஏன்னா அவங்க எந்த ஹார்ன் கூட அடிக்கல, அதனால தான் நான் கிராஸ் பண்ண அடித்து தூக்கி போட்டுச்சுன்னு சொல்கிறாப்புல.
ம். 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 ம்.
இது நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பங்கஜ் குமார் சர்மாங்கிற வட இந்தியர், அவற்றை நீங்கள் கம்யூனிகேட்டே பண்ண முடியல, நீங்கள் போய் மக்கள் பேசினா அவருக்கு என்ன புரிய மாட்டேங்குது.
ம்.
இதே மாதிரியான பிரச்சனை இதுக்கு முன்னாடி திருச்சி பகுதியில் ஒரு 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 விபத்து, இந்த விபத்து வந்து பெரிய சேதம் ஏற்படாமல் தடுக்கப்பட்டுச்சு. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் சொன்ன குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய ஊழியர்கள் யாருக்குமே வந்து தமிழ் தெரிய மாட்டேங்குது, அவெல்லாம் வட இந்தியாக்காரர்கள். ஸோ முழுக்க முழுக்க அந்த ரயில்வே துறையில் பணியமர்த்துவது வட இந்தியாக்காரர்களை பணியமர்த்துகிறாங்க. நீங்க வந்து பெரிய பொறுப்பா இருந்தாலும் சரி, அல்லது காவலர் முதற்கொண்டு இங்க இருக்கிற காவலர்கள்ட்ட கூட நீங்க வந்து தமிழ்ல பேச முடியாது, அவர்களுக்கு தெரியாது அப்படிங்கிற நிலைமை இருக்கும்போது, அங்க என்ன பிரச்சனை, அங்க ஒரு வண்டி வந்துட்டு இருக்குது, தப்பா தடத்துல வருதுன்னு சொல்றதுக்கு கூட சொன்னா புரிஞ்சுக்கிட முடியாது.
ம், ம், ம்.
இதே மாதிரியான பிரச்சனை நீங்க கர்நாடகாவிலே இருக்குது. அதையெல்லாம் நீங்க வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க.
ம், ம்.
ரயில்வே துறைக்குள் இருக்கக்கூடிய வட இந்தியர்களால் கம்யூனிகேஷன் ப்ராப்ளத்தினால் இருக்கக்கூடிய சண்டைகள் வீடியோக்களாக சமூக வலைதளங்களில் வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஸோ ஒரு பக்கம் லாங்குவேஜ் ப்ராப்ளம், குறிப்பா வந்து லாங்குவேஜ் இஷ்யூங்கிறது இல்லை, இந்த பகுதி மக்களை இங்க இருக்கக்கூடியதை நீங்க ரெக்ரூட் பண்ணணும், அப்படி யாரையும் பண்றது இல்லை.
ம்.
வட இந்தியாவிலிருந்து இன்ஜெக்ட் பண்றீங்க, அப்படி பண்ணுவது ஒண்ணு.
ம், ம், ம்.
இன்னொன்னு சிஸ்டத்தை வலுப்படுத்தாதது.
ம்.
இன்னொன்னு நீங்க வந்து அதாவது இங்க இப்போ கட்டமைப்புகளை உறுதி செய்வது, அதுல பணத்தை இவர்கள் செலவழிக்கவில்லை. தண்டவாளங்களை சரியா பண்றதுலையோ இதெல்லாம் கவனத்தை செலுத்தலை. அந்த என்ன சொல்றதுன்னா, ரிச்சா காட்டுவதற்காக நாங்க எல்லாம் சிறப்பா பண்ணியிருக்கோங்கிறத காட்டுறது, ஸ்டேஷனை எல்லாம் புனரமைக்கிறாங்க, பிளாட்ஃபார்ம்ஸோட அழகை டெக்கரேட் பண்றது, இதெல்லாம் பண்றாங்க.
ம், ம்.
ஆனா தண்டவாளங்களை பராமரிப்பதற்கான கிட்டத்தட்ட 3 லட்சம் பணியாளர்கள் நியமிக்கப்படாமல் இருக்கிறார்கள்.
ஓஹோ!
பணியாளர்கள் நியமிக்கப்படலைன்னா என்ன நடக்கும்? கூடுதலான வேலை நேரம். நீங்க என்ஜின் டிரைவர்ல இருந்து அந்த இதை வச்சு அடிச்சுட்டு போய் ஒவ்வொரு முறையும் அந்த ரயில்வே தண்டவாளத்தை பராமரிக்கிற பணியாளர்கள் வேணும். அந்த பணியாளர்கள் கிடையாது. நீங்க அப்ப பாத்தீங்கன்னா அஸ்வின் வைஷ்ணவ்லாம் வந்து வந்ததுக்கு பிறகு அவர் வந்து பல மாற்றங்களை செய்திருக்கிறார் அப்படின்னு அவர் அவங்க சைட்ல இருந்து பல்வேறு கட்டுரைகள், பல்வேறு விளக்கங்கள் சொல்றாங்க.
ம். ம். ம்.
என்ன மாதிரியான மாற்றங்கள் நடந்திருக்குன்னா, நான் சொன்ன மாதிரி பிளாட்ஃபார்முகளை நல்லா பளபளவாக்குவது, சீரமைக்கிறது.
ம். ஸ்டேஷன்ல வந்து சீரமைக்கிறது. ம்.
நீங்க வந்து மிடில் கிளாஸ் வர்றாங்கன்னா அவங்க தங்குவதற்கான வசதிகள் அமைத்து கொடுப்பது. நீங்க வந்தே பாரத் மாதிரியான மிடில் கிளாஸ்கள், அதாவது பணம் செலவழிப்பதற்கு தயாரானவர்கள், அவர்களுக்காகவே ரயில்களை உருவாக்குவது.
ம்.
சரி, அப்படின்னாலும் அவங்க போற ரயில் தண்டவாளம் உத்தரவாதமா இருக்கணும் இல்லையா? அதை பாதுகாப்பதற்கு எந்த வழியும் இல்லை.
ம்ஹ்ம்.
இப்ப இப்படி உருவாக்கப்பட்ட அந்த ரயில்வே இதையும் கூட பகுதி பகுதியாக தனியாரிடம் ஒப்படைத்து விடுவது, இது எல்லாமும் தான் சமீப காலத்தில் ரயில்வே துறை மிகப்பெரிய விபத்துக்களை சந்திப்பதற்கு காரணமாக இருக்கிறது.
ம், ம், ம். ம். ம்.
குறிப்பா இன்னைக்கு நடந்ததுங்கிறது மொழி இடைவெளி, அந்த நபரினுடைய அலட்சியம்.
ம்.
அவர் வந்து அதை பத்தி கவலை இல்லாமல் தூங்கிக்கிட்டு இருந்தது. இதெல்லாம் தான் காரணமா நம்ம பார்க்க வேண்டியது.
ம். இப்ப குறிப்பா நீங்க அது விஷயம் சொல்லியிருக்கீங்க. இது ஒரு கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் ஒரு மிகப்பெரிய ஒரு இஷ்யூ ஆயிருக்கு. அது மூலியமா 3 உயிரிழப்புகள் வந்து ஏற்பட்டிருக்கு. படுகாயங்கள் ஏற்பட்டிருக்குன்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. இதுல டெக்னிக்கலா பார்க்கும் பொழுது இந்த இன்டர்லாக்கிங் சிஸ்டம், நான் இன்டர்லாக்கிங் சிஸ்டம்னு சொல்றாங்க. இந்த கேட் வந்து நான் இன்டர்லாக்கிங் சிஸ்டமா இருந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே உத்தரவுகள் எதுவும் இருக்கிறதா? எல்லாவற்றையும் வந்து இந்த இன்டர்லாக்கிங் சிஸ்டம் வண்டியில் படிப்படியில் கொண்டு வரணும். நான் இன்டர்லாக்கிங் சிஸ்டம் மூலியமாக இது மாதிரியான விபத்துகள் ஏற்பட நேரிடும். கம்யூனிகேஷன் மிஸ்கைடன்ஸ் ஆகலாம். இந்த மாதிரி விபத்துகள் வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்திடக்கூடாதுன்ற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் முன்னாடி இருக்கா?
இல்லை, இதே நீங்க வந்து ஒரிசா பாலசோர் ரயில் விபத்து இருக்கு இல்லையா, அது நடக்கும்போது 2023 விபத்தின் போதும் கவச் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம், அந்த சிஸ்டம் தான் இன்டர்லாக்கிங்கோட இதானது.
ம். சிஸ்டம். ம். ம். ம்.
அந்த சிஸ்டம் வந்து அந்த பாதையில் மட்டும் சரியாக வேலை செய்யவில்லை. அது அந்த பாதைக்கு அப்ளிகபிள் இல்லை. அந்த பாதையில் அந்த ஓடு பாதை அந்த சிஸ்டத்துல பராமரிக்கப்படவில்லை அப்படிதான் சொன்னாங்க. அப்படி சொன்னதன் விளைவு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இப்போ நீங்க ஒரு விபத்து நடக்குது கேட்டோம்னா நாங்க இந்தியா முழுவதும் ஒரு புதிய சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம், அதை பாதுகாக்கிறோம் எல்லாம் சொல்லிட்டு அதுக்காக பல ஆயிரம் கோடிகளை செலவு பண்றாங்க.
ம். ம். ம்.
அதை வந்து இதுவாக்குறது, டிஜிட்டலைஸ் பண்றது, அதுக்கு செல்ஃப், அதாவது அதை வந்து முழுக்க ப்ரோக்ராமிங் மூலமா கட்டுப்படுத்துவது, எல்லாத்துக்கும் முதலீடெல்லாம் பண்ணிடுறாங்க.
ம். ம்.
ஆனால் அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும்ல. நீங்க ஆப் வேலை செய்யும், ஆப்ல இருந்து லிங்க் எல்லாம் வேலை செய்யும்.
ம்.
ஆனா இடையில இருக்கிற தண்டவாளங்கள், அதை சீரமைக்கக்கூடிய பணியாளர்கள், நான் அதை தான் சொல்றேன் மறுபடியும், அந்த பாலசோர் விபத்துல மட்டும் 290 பேர் இறந்து போயிருக்காங்க.
தண்டவாளம் வந்து பற்றம். ம். ம்.
அதுக்கப்புறம் 2024 சரக்கு ரயில் வந்து மோதி கஞ்சன்ஜிங்கா எக்ஸ்பிரஸ் மேற்கு வங்கத்துல நடந்தது, 15 பேர் செத்து போயிருக்காங்க.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் திருவள்ளூர் பக்கத்துல நடந்த விபத்து, அதுல 19 பேர் படுகாயம், உயிரிழப்புகள் இல்லை. 2024. இப்படி நீங்க அடுத்தடுத்து ரயில் விபத்துகள், இது வெறும் சாம்பிள் மட்டும்தான்.
ம். ம்.
இது ஏதோ நீங்க அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து நீங்க இப்போ ரயில் விபத்துக்கள் மட்டும் இல்லைங்க, நீங்க தண்டவாளங்கள் சரியாக பராமரிக்கப்படாமல் உரிய பணியாளர்கள் 3 லட்சம் பணியாளர்கள் பற்றாக்குறை, யாரையுமே ரெக்ரூட் பண்றது கிடையாது. ரெக்ரூட் பண்றதுல கூட வட இந்தியர்களை மட்டும்தான் ரெக்ரூட் பண்றது. நீங்க இங்க உள்ள பணி அந்தந்த பகுதி பணியாளர், நான் இங்க உள்ள பணியாளர்னு சொல்லலை, நீங்க கர்நாடகாவில் வேலை செய்வதற்கு கர்நாடகாவில் உள்ளவர்கள் தான் பணியாளர்களை நியமிக்கணும்.
ம்.
நீங்க அதே மாதிரி கேரளாவில் உள்ள பகுதியில ரயில்வே தண்டவாளங்களை பராமரிப்பதற்கு அங்க இருக்கக்கூடிய ஸ்டேஷன் மாஸ்டர் எல்லாரையும் நீங்க கேரளாக்காரர்களை நியமிச்சீங்கன்னா மக்களுக்கு ஒரு கொரி இருக்கு, ஒரு என்கொயரி இருக்குன்னா போய் கேட்டாங்கன்னா அதுக்கு பதில் சொல்வதற்கோ விஷயங்களை தகவல்களை, இங்க ஒரு மொழி பிரச்சனை, இது எதுன்னா இது வெறுமனே ரயில்வே துறையோடு சம்பந்தப்பட்டதில்ல, ஒரு இந்தி திணிப்புக்கானது. நாம அதான் சொல்றோம், இந்தியை திணிப்பது மாதிரி இந்திக்காரர்களையும் திணிக்கிறார்கள்.
ஓ! ம்.
இந்திக்காரர்கள்ட்ட நீங்க கம்யூனிகேட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அவர்களுக்கு ஆங்கிலமும் தெரிவதில்லை.
ஆமா.
சமீபத்துல இவர் சொன்னார், யாரு, அமித்ஷா சொன்னார், நீங்க வந்து ஃபியூச்சர்ல
இங்கிலீஷ் படிச்சா அவமானம்னு
இங்கிலீஷ் படிச்ச அவமானம்னு நினைக்கக்கூடிய ஒரு காலம் வரும் அப்படின்னு சொன்னார்.
காலம் வந்துரும்.
அதோட பொருள் என்னன்னா, ஹிந்தியை சுப்ரீமசியா காட்டுவதற்கு, அதை ஊக்குவிப்பதற்கான வேலை செய்கிறார்கள்.
ம், ம். ம்.
அப்படி செஞ்சா அது யாருடைய வாழ்க்கையில விளையாடுவது அப்படின்னா, இந்த மாதிரியான பள்ளி குழந்தைகள், சின்னஞ்சிறுவர்கள்.
ம், ம். ம். ம்.
நீங்க எல்லா பக்கத்துலயும் இந்தியையும் இந்திக்காரர்களையும் கொண்டாந்து நிறைவேயாச்சுன்னா அவர்களுக்கு ஆங்கிலமும் தெரியாது, அவர்களோடு நீங்க ஆங்கிலத்தில் கம்யூனிகேட் பண்ண முடியாது.
ம்.
குறைந்தபட்சம் அவர்களுக்கு ஆங்கிலம் தெரிஞ்சிருந்தாலாவது தப்பிச்சிருக்கலாம். ஒரு விஷயம், ஹையர் அபிஷியலா இருக்கிறவர்களுக்கே கூட ஆங்கில அறிவு பற்றாக்குறையாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்தி மாநிலங்களை சேர்ந்தவர்களுடைய நிலைமை. அப்படிப்பட்டவர்களை அதிகமாக தமிழ்நாட்டிலோ அல்லது இன்ன பிற தென் மாநிலங்களிலோ இணைக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா கம்யூனிகேஷன் குறைபாடு வருகிறது.
ம்.
அப்போ இப்ப நடக்கக்கூடிய பிரச்சனைகளின் பெரும்பகுதி, அதனோட என்னென்ன பிரச்சனைகள்லாம் வருது, ஒண்ணு சிக்னல் கவனிக்க தவறுதல், மனித குறைபாடு, மனித சோர்வு, கவனக்குறைவு, சோர்வு, உட்கட்டமைப்பு குறைபாடு, இது ரெண்டுமே இன்டர்செக்டட்.
ம். ம், ம். ம், ம்.
மனித தவறுங்கிறது யாரு? நீங்க ஹியூமன் வந்து அந்தந்த பகுதி மக்களை போட்டீர்கள்னா அந்தந்த பகுதி மக்களுக்கு கூடுதல் கவனம் இருக்கும்.
ம்.
நீங்க அங்கிருந்து இந்திக்காரர்கள் இங்க வருகிறவர்கள் தமிழ் மக்கள் மீது உள்ள அக்கறை இருக்கு இல்லையா, அது வேறுபடும் இல்லையா, அந்தந்த மாநிலத்துக்காரனுக்கு கூடுதலா கவனம் இருக்கும். ஸோ உட்கட்டமைப்பு கூடுதல்ங்கிறது தண்டவாளங்களை சரியாக பராமரிக்கிறது இல்லை, ஆட்களை ரெக்ரூட் பண்றது இல்லை, பாதுகாப்பு தொழில்நுட்ப இல்லாமை, கவஸ் வந்து முழுவதுமாக எல்லா பக்கமும் செயல்பாட்டில் இல்லை.
ம். ம்.
ஸோ இந்த தானியங்கி முறையில் பாதுகாப்பு பரவலாக இல்லாதது ஒரு குறைபாடு. பணியாளர் பற்றாக்குறை, நான் ஏற்கனவே சொன்னேன், ரெக்ரூட்மெண்ட் குறைவு, இயந்திர கோளாறுகள், இவை எல்லாமும் தான் இந்த பிரச்சனைகளுக்கு காரணமா இருக்குது. ஸோ இதையெல்லாம் நிர்வகிக்கக்கூடிய இடத்தில் யார் இருக்கிறா? அது ஒன்றிய துறை இருக்கு. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, வருஷத்துக்கு இவர்கள் பணம், அதாவது நிதி ஒதுக்கீட்டிலேயே அவங்க குறை பண்றாங்க. 20,000 கோடி ரூபாய் பண குறைவு பண்ணியிருக்காங்க ஒவ்வொரு வருஷமும். கடந்த ஆண்டுகளை விட ஒப்பிடும் போது இந்த மோடி ஆட்சியில் ரயில்வே பட்ஜெட்னு ஒண்ணு தனியா போடுவாங்க, அப்படிலாம் இருந்துச்சு. இப்ப அப்படிலாம் கிடையாது, மொத்தமா ஒரே பட்ஜெட்டா போடுறாங்க.
ம்.
அதுலயும் கூட 20,000 கோடி ரூபாய் அளவிற்கு கிட்டத்தட்ட 75% அளவிற்கு நிதி ஒதுக்குவது குறைவு.
ம்,
அப்படி குறைச்சிட்டீங்கன்னா, காஸ்ட் கட்டிங் பண்ணீங்கன்னா என்ன நடக்கும்? ஆட்டோமேட்டிக்கா வேலைகள் நடப்பது தாமதமாகும். குறைந்த தொழிலாளர்களை வைத்து அதிக நேரம் வேலை வாங்குவது. வண்டி ஓட்டுறவன் ஒரு 8 மணி நேரம் ஓட்டணும்னு கணக்கு இருந்துச்சுன்னா 11 மணி நேரம் 12 மணி நேரம்னு 2-4 மணி நேரம் எக்ஸ்ட்ரா டியூட்டி போட்டீங்கன்னா அவர்கள் சோர்ந்து போவாங்க. அந்த சோர்வான நேரத்தில் நடக்கிற எந்த ஒன்றுக்கும் அவர்கள் பொறுப்பேற்க முடியாது. ஏன்னா அவர்கள் எக்ஸ்ட்ரா பேர்டன்ல தானே இருக்காங்க. இது ஒண்ணு வண்டி ஓட்டுறவருக்கு மட்டும் இல்லை, இப்ப தூங்கியதா சொல்றாங்க இல்லையா, அவர் என்ன வேணும்னா தூங்க போறாரு?
ஓகே. ம். ம்.
அவர் கூடுதல் டியூட்டி எக்ஸ்ட்ரா டியூட்டியா இருந்துச்சுன்னா அப்ப வேலை புழு காரணமாக ஆள் குறைப்பு காரணமாக நடக்கக்கூடிய, இப்ப சுத்தி சுத்தி பார்த்தீங்கன்னா தனி மனித தவறு மட்டும் இல்ல, இது ஒட்டுமொத்த சிஸ்டமும் இதுல மாட்டிக்கிட்டு இருக்குது.
ம். ஒட்டுமொத்த என்டையர் சிஸ்டம் கொலாப்ஸ் ஆயிருக்குன்னு சொல்றீங்க.
இது ஒரு அடையாளம் மட்டும்தான். நீங்க அடுத்தடுத்து பெரிய பெரிய சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
ம். ம்.
அதுக்கானது இன்னொன்னு, நீங்க கடந்த காலத்துல கூட பார்த்துருப்பீங்க, நிறைய வண்டிகள் 2 மணி நேர தாமதம், 3 மணி நேர தாமதம்னு வரும்.
ம். ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
அப்ப அதெல்லாம் ஓரளவுக்கு குறைச்சி கொண்டாந்துட்டாங்க.
ம்.
நீங்க காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தொடர்ந்து ஃபண்டை நிறைய போட்டு போட்டு வளர்ச்சிகள் ஏற்பட ஏற்பட ரயில்வே துறை தான் மக்கள் அதிகமா பயன்படுத்துற ஒரு துறையா இருக்கும்.
ம். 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 ம்.
விமானத்துக்கு அடுத்த முறையாக முக்கியமான ஒரு துறையா இதுதான் இருக்குது, வெகு மக்கள் பயன்படுத்துறது.
ம்.
இதையெல்லாம் வந்து பணத்தை குறைப்பதன் மூலமாக தண்டவாளம் சரியில்லைன்னா வண்டியை வந்து பதட்டத்திலே ஓட்டணும், சிக்னல் கிடைக்காது, அங்கங்க கிடந்து அப்பப்போ சிக்னல் நிறுத்தி வச்சிருவாங்க.
ம். ம். ம்.
ஸோ என்ன ஆகும் அப்படின்னா, பல்வேறு சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ்களே 2 மணி நேரம் 3 மணி நேரம் தாமதங்கிற நிலைமைக்கு கடந்த காலத்துக்கு ஒரு 15-20 வருடங்களுக்கு 20 வருடங்களுக்கு முன்னாடி இருந்த நிலைமைக்கு மறுபடியும் 25-30 வருஷத்துக்கு முன்னாடி 90களில் இருந்த நிலைமைக்கு பாஜக அரசு இந்த தண்டவாளத்தின் வழியாக நம்ம இழுத்து செல்கிறது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
ம். திருப்பியும் கொண்டு வந்துட்டாங்க. ஓகே. இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ மேசிவ் ஆன இந்த ஆக்சிடென்ட்ஸ் வந்து இந்த 10 ஆண்டுகால மோடி அவர்கள் ஆட்சியில வந்து நடந்திருக்கிறத பார்க்க முடியுது. நீங்க குறிப்பிட்டது போல குறிப்பாக ஒடிஷாவில் நடந்த இந்த ஆக்சிடென்ட்டா இருக்கட்டும், வெஸ்ட் பெங்கால் நடந்ததா இருக்கட்டும், நம்ம தமிழகத்தில திருவள்ளூர் மாவட்டத்தில் நடந்ததா இருக்கட்டும், இவைகளெல்லாம் வந்து எதிர்க்கட்சிகள் சுட்டிக்காட்டுகிறார்கள். ஆனால் ஆளும் தரப்பு குறிப்பாக அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களே வந்து இந்த ஆக்சிடென்ட்லாம் நடக்கும்போது என்ன சொன்னாரு, நாங்கள் when compare to UPA government எங்களுடைய ஆட்சி காலத்தில் நடந்தது வந்து மிகவும் கணிசமாக குறைஞ்சிருக்கு. நாங்கள் வந்து பல டெவலப்மெண்ட் வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். டிஜிட்டல் தொழில்நுட்பம் மூலமாக நாங்கள் பல விஷயங்களை வந்து நாங்கள் நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்கோம். அதனால உயிரிழப்புகள் கணிசமாக குறைஞ்சிருக்கு, ஆக்சிடென்ட்டும் கணிசமாக குறைஞ்சிருக்கு அப்படின்ற அவங்க ஒரு வாதம் வைக்கிறாங்க. ஆனால் எதிர்கட்சிகள் தொடர்ந்து இந்த மாதிரியான இவ்வளோ பெரிய மேக்ஸிவ் ஆக்சிடென்ட்ஸ்லாம் வந்து எங்கள் ஆட்சி காலத்தில் நடந்ததில்லை, பதவி விலக வேண்டும் என்ற ஒரு கோரிக்கைகளை முன்வைக்கிறார்கள். எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, 290 பேர் இறந்த மாதிரியான மிகப்பெரிய மேசிவ் இழப்புகள்லாம் நீங்க வந்து 100 150 பேர், அதாவது வெள்ளைக்காரர் காலத்துல இருந்தே நீங்க கணக்கு பார்த்தீங்கன்னாலுமே அவ்வளவு பெரிய இழப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லாத அளவுக்கு.
மேசிவ். ம். ம்.
ஏன்னா ரொம்ப மினிமலான ரிசோர்ஸ், அதாவது நான் சொல்றது வந்து டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் இல்லாத காலங்க.
ம். ம்.
நீங்க இந்திய ரயில்வே துறைக்கு 100 ஆண்டுகளுக்கு மேலான ஒரு பாரம்பரியம் இருக்குது. அந்த 100 ஆண்டு இடைவெளியில கூட அன்னைக்கு கரண்ட் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நீங்க ஒவ்வொரு இடத்துலையும் இந்த வளைய மாதிரி ஒன்றை தூக்கி கொண்டு போய் அந்த குண்டை போட்டு தான் நீங்க வந்து தகவல்கள் பரிமாற்றப்படும்.
ஆமா.
இப்படி தகவல்கள் பரிமாற்றப்பட்ட இடத்துல கூட மிக தெளிவாக ஓடிக்கொண்டிருந்த ரயில்வே துறை இன்னைக்கு ஒரு செல்போனையோ இல்லைன்னா நீங்க தனி ரயில்வே துறைக்கு
இதுல இன்னொரு விஷயம் கூட நான் ஒரு பதிவு செய்ய விரும்புறேன். அந்த இன்ஜினையும் அந்த தொடர் பெட்டிகளையும் இணைக்கும் பொழுது கூட சமீபத்தில் ஒரு நடந்த ஆக்சிடென்ட் நினைவு இருக்கிறது. அங்க வந்து அதுல வந்து ஒருவர் வந்து கம்யூனிகேஷன் செய்வார், இணைக்கிறதுக்கு வந்து அந்த மேக்னெட் ஒட்டுறது. அதுல அவர் கம்யூனிகேஷன் செய்யும் போது நடுவுல அவர் மாட்டி ரெண்டும் ஜாம் ஆகி அவருடைய உயிரிழப்பு ஏற்பட்டது. இது ஒரு நாடு முழுக்க தேசிய முழுக்க பேசுபொருளானது. ராகுல் காந்தி அவர்களும் இதை குறிப்பிட்டிருந்தார். இவ்வளவு இந்த அளவுக்கு ஒரு மிஸ்கம்யூனிகேஷன், இந்த அளவுக்கு ரயில்வே துறையில உயிரிழப்பு ஏற்பட்டது, இந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு நடவடிக்கையில் ஈடுபடுதுன்னு சொல்லி ராகுல் காந்தி அவர் கடுமையான ஒரு விமர்சனத்தை முன்வைத்தார்.
அதுதான் நீங்க லாலு பிரசாத் யாதவ ஊழல்வாதிம்பாங்க. அவர் இருந்த காலம்தான் ரயில்வே துறையின் ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். என்ன காரணம்னா, பல்வேறு ரயில் தடங்கள் உருவாக்குவதிலும் ரயில்வே தடங்களை முழுமையாக சரியாக பராமரிப்பதிலும் இருக்கிற சிஸ்டத்துல பெட்டரான, அதாவது மிடில் கிளாஸ் மற்றும் அடித்தட்டு மக்கள் சரியா மிக குறைவான விலையில போதுமான அளவுக்கு சொபஸ்டிகேட்டடா பயணிப்பதற்கும் ஏற்ற வகையில ரயிலை இது பண்ணாரு. இவங்க வெளியில டப்பா கப்பாலாம் பெயிண்ட் அடிச்சாங்க, விளம்பரம் வாங்கி ஓட்டினாங்க, பளபளன்னு ஆக்குனாங்களே தவிர வண்டியினுடைய அந்த அந்த ஸ்ட்ரக்சரலாவும் அவர்கள் அதை வந்து கவனிக்கல. நீங்க ஆமா, வண்டி பாக்கிறதுக்கு சோப்பா இருக்குது, மாடு முட்டினா உடஞ்சிருது.
தண்டவாளத்தையும் உங்க வந்து அது உரிய பராமரிப்பு செய்யல.
நீங்க அப்படிதான் வந்தே பாரத் மாடு முட்டி உடஞ்ச அதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க.
ஆமா. வந்தே பாரத்ல அப்படிதான் இருக்கு. ஆமா, ஆமா, ஆமா,
ஸோ அதே மாதிரி உடஞ்சி உள்ளுக்குள்ள தண்ணி ஒழுகுறதெல்லாம் வந்து கடந்த காலத்துல நம்ம பார்க்க முடியாது.
ஆமா, ஆமா.
அப்படி தண்ணி ஒழுகி ஏசி பெட்டிக்குள்ளே தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது வந்தே பாரத்துக்குள்ள.
ஆமா.
இப்படிப்பட்ட மிக மோசமான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை தான் நாம வச்சிருக்கோம். நாம இதை மீண்டும் மீண்டும் மற்ற நாடுகளோட ஒப்பிட முடியாது, சீனாவோட ஒப்பிட்டு பார்க்கணும். சீனாவெல்லாம் வந்து அதிவிரைவு ரயில் 250 கிலோமீட்டர் வேகத்துல போகக்கூடிய, வெறும் 3 மணி நேரத்துல திருநெல்வேலிக்கு போகக்கூடிய அளவிற்கான வேகமான ரயில்களை எல்லாம் அவர்கள் தயாரித்து விட்டார்கள். நாம இன்னும் 100 கிலோமீட்டர் தாண்டி ஓட்டுறதுக்கே வழி இல்லாம தான் உட்கார்ந்துட்டு இருக்கிறோம்.
ஆமா.
அதுக்கு காரணம் வெறுமனே ரயில் மட்டுமல்ல, தண்டவாளம் தண்டவாளம்.
தண்டவாளம்.
நான் ஏன் சொல்றேன்னா, ஒரு அதிவிரைவான வண்டி பைக் ஓட்டுறவங்களுக்கு தெரியும், அதிவிரைவாக ஓடக்கூடிய ஒரு பைக்குக்கு அது கனகச்சிதமான பிரேக் வேணும். வண்டி எவ்வளவு சிசி ஓடினாலும் சரி, பிரேக் சரியா இல்லைன்னா வண்டி ஓட்ட முடியாது. அதே மாதிரி, ஏன்னா அது உங்களுக்கு தெரியும், அவ்வளவு வேகமா போயிட்டு டக்குன்னு பிடிச்சா சக்குன்னு நிக்கணுமே.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்ப ரெண்டு சிஸ்டமும் ஒரே மாதிரி இம்ப்ரூவ் ஆகணும்.
ஆமா.
வண்டி சிசியை கூட்டினா மட்டும் போதாது. அதே மாதிரி வண்டி வேகமா ஓடுங்க, இன்ஜின் வேகமா இழுத்துட்டு போயிடும். ஆனா தண்டவாளம் கரெக்டா இருக்கணும்ல.
தண்டவாளம் என்ன எல்லா பக்கமும் போகக்கூடியது, எல்லா பக்கமும் பராமரிக்க வேண்டியது, அதிகமான மக்கள் இருந்து கவனிக்க வேண்டியது.
ஓகே.
அப்போ வெகு மக்களுக்கானதாக அது இல்லை. மிடில் கிளாஸ்டையும் காசு அதிகமா, தட்கல் பிரீமியம் தட்கல் அது இதுன்னு சொல்லி 3 மடங்கு அதிகமாக வருமானத்தை பார்த்து விடுகிறது இந்த ரயில்வே துறை.
ஓகே.
ஆனால் பாதுகாப்பற்றதாக மாறிக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
ஓகே சார், நிச்சயமா இது வந்து ஒரு சாம்பிளான ஒரு விவகாரம் தான். ஒட்டுமொத்த என்டையர் சிஸ்டமே வந்து கரப்ட் ஆயிருக்கு. இவைகளெல்லாம் வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும் என்ற ஒரு கருத்தை வந்து பகிர்ந்திருக்கீங்க நேயர்களுக்கு. ரொம்ப நன்றி சார், உங்களோட நேரத்தை எங்களிடம் பகிர்ந்தமைக்கு.
நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.